இந்த நாட்களில் மட்டும் நகங்களை வெட்டாதீங்க, அப்புறம் நீங்க ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. சகுன சாஸ்திரம் சொல்கிறபடி கேட்டு நடங்க. வாழ்க்கையில் எப்போதுமே நாம் சில விஷயங்களை செய்கிற போது அது நல்ல நாளா என்பதை கவனித்துத்தான் செய்ய வேண்டும். குறிப்பாக முடித்திருத்தம், தாடி சவரம், நகம் வெட்டுதல் என்ற சாதாரண செயல்களில் கூட நன்மை தீமைகள் இருக்கவே செய்கின்றன. அதனால் குறிப்பிட்ட நாட்களில் இவைகளை செய்யக்கூடாது என்பதை சகுன சாஸ்திரம் தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. எந்த நாளில் நகங்களை வெட்ட வேண்டும், எந்த நாளில் நகங்களை வெட்டக்கூடாது என்பது குறித்து சகுன சாஸ்திரத்தில் நகங்களை வெட்டுவதற்கும் பல விதிகள் உள்ளன. குறிப்பிட்ட சில கிழமைகளில் நகங்களை வெட்டுவது அசுபமானது என்று நம்பப்படுகின்றது. அந்த நாட்களில் நகங்களை வெட்டுவது நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். அதேபோல் ஒருவரின் வாழ்க்கையில் பல எதிர்மறை மாற்றங்களுக்கும் வழிவகுக்கும். வாழ்க்கையில் பல சிரமங்கள் வந்து சேரும். குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்னடைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே நகங்களை வெட்டுவதற்கு முன்பு இந்த விஷயங்களை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் பலரும் அந்த நாளில் தங்களது கை மற்றும் கால் விரல்களில் உள்ள வளர்ந்த நகங்களை வெட்டுகிறார்கள். இருப்பினும் அந்த நாளில் நகங்களை வெட்டுவது கடுமையான எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை தவறுதலாக கூட நகங்களை வெட்டக்கூடாது என்று அறிவியல் சொல்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ஆன்மா, மரியாதை மற்றும் ஆரோக்கியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சூரிய கடவுளின் நாளாக கருதப்படுகின்றது. அந்த நாளில் நகங்களை வெட்டுவது மரியாதை, செல்வம் மற்றும் ஆரோக்கியத்தை இழக்கச் செய்யும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்பது ராமபக்தரான ஹனுமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இந்த நாள் முருகனுக்கும் உகந்த நாள். வேதங்களின்படி செவ்வாய்க்கிழமை நகங்களை வெட்டுவது தைரியத்தை இழக்கச் செய்யும். தன்னம்பிக்கை படிப்படியாக குறையும். கடன்கள் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கப்படுகின்றது. அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் நகம் வெட்டுவதால் பல எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து வாழ்க்கையில் சிக்கல் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. வியாழக்கிழமை என்பது பகவான் விஷ்ணு, சிவன், தத்தாத்திரேயர் மற்றும் பிற ஆன்மீக குருக்களுக்கான ஒரு சிறப்பு நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் நகங்களை வெட்டுவது குரு கிரகத்தை பலவீனப்படுத்துவதாக நம்பப்படுகின்றது. இது ஒரு நபரின் புத்திசாலித்தனத்தை குறைக்கிறது. நிதி இழப்புகளும் ஏற்படும். இந்த நாளில் கை கால் விரல் நகங்களை வெட்டாமல் இருப்பது நல்லது. சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இந்த நாளில் நகங்களும் முடிகளும் சனி கிரகத்துடன் தொடர்புடையவை. எனவே சனிக்கிழமை நகங்களையும் முடியையும் வெட்டுவது சனி பகவானை கோபப்படுத்தும். இதனால் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். வறுமையான வாழ்க்கை உருவாகும் என்று நம்பப்படுகின்றது. எனவே சனிக்கிழமை நாளிலும் நகங்களை வெட்டும் பழக்கத்தை கண்டிப்பாக அனைவரும் தவிர்க்க வேண்டும். அப்படியென்றால் எப்போதுதான் நகங்களை வெட்டுவது என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். சகுன சாஸ்திரத்தின்படி ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமை ஆகிய நான்கு நாட்களிலும் நகங்களை வெட்டக்கூடாது. திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நகங்களை வெட்டலாம். இருப்பினும் இந்த நாட்கள் அமாவாசை, ஏகாதசி அல்லது வேறு ஏதேனும் பெரிய பண்டிகை அல்லது பிறந்த நாளில் வந்தால் நகங்களை வெட்ட வேண்டாம் என்றும் சகுன சாஸ்திரம் அறிவுறுத்துகிறது.